வெயில் மண்டைய பிளக்கிற கோடை காலம். ஒரு பையன் சும்மா ஒரு ஓட பக்கம் போறான். அங்க பார்த்தா என்னடா இது, ஓட பூரா ஐஸா உறைஞ்சு கிடக்கு, கோடை காலத்துலயா? அவனுக்கு ஷாக் ஆகிடுச்சு. மெதுவா கை நீட்டி அந்த ஐஸ தொட ட்ரை பண்றான். சில்லுன்னு ஒரு மாதிரி உடம்பு பூரா பரவுது அந்த குளிர்ச்சி. அப்படியே மெதுவா ஐஸ் மேல ஏறி நடக்கிறான். ஐஸ் உடையவே இல்ல. அட் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு திரும்பி வரலாம்னு பார்த்தா கடக்குன்னு ஒரு சத்தம். பார்த்தா 10 மீட்டருக்கு ஐஸ் அப்படியே கீறி உடைஞ்சு தொங்குது. அவனுக்கு ஒரு நிமிஷம் என்னடா இதுன்னு ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அதே இடத்துக்கு வரான் அந்த பையன். வந்து பார்த்தா ஐஸ் காணோம், எல்லாம் தண்ணியா உருகி போயிருக்கு. அவனுக்கு மறுபடியும் ஷாக். கவனமா குனிஞ்சு தண்ணிய தொடறான். ஏய், பழைய மாதிரி சில்லுன்னு இல்ல, நார்மலா தான் இருக்கு. கையில ஒரு பால் இருந்தது, அதை எடுத்து தண்ணிக்குள்ள போடுறான். என்ன ஆச்சுமா தெரியல, கண்ணு முன்னாடியே பால் மறைஞ்சு போயிடுச்சு. ஐயையோன்னு பார்த்தா அடுத்த நிமிஷம் அதே பால் ஓடையோட மேல மிதந்து வருது. அடப்பாவமே, இது ஏதோ மாயாஜாலம் போல இருக்கேன்னு நினைக்கிறான். நல்லா உத்து பாக்குறான், அதே பால் தான். சரி, இங்க நிக்கிறது சேஃப்டி இல்லைன்னு முடிவு பண்ணி கிளம்பலாம்னு திரும்புறான். அப்போ பின்னால ஒரு குரல். யாருன்னு பார்த்தா கூடவே சில்லுன்னு ஒரு ஃபீல். திரும்பி பார்த்தா ஓடின ஓட மறுபடியும் ஐசா உறைஞ்சு போயிருக்கு. அவனுக்கு ஒரு நிமிஷம் அங்க நிக்கவே பிடிக்கல, ஏதோ சரியா தோணுது. அப்படியே அலறி அடிச்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி காட்டு வழியா ஓடி போய் அவங்க அம்மா வேலை செய்யற ஆபீஸுக்கு வரான். அப்பதான் மேல அடேயப்பா, ஒரு பெரிய ஏர்பிளேன் பறந்து போகுது. அப்படியெல்லாம் அவன் பார்த்ததே இல்ல. சரி, அதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு உள்ள ஓடி போய் அம்மாவை தேடி பாக்கறான். அம்மாவை பார்த்ததும் அங்கதான் அவனுக்கு அல்டிமேட் ஷாக் காத்து இருந்தது. 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வீட்ல பாத்துட்டு வந்த அம்மா பார்த்தா அப்படியே மாறி போயிருக்காங்க. முகமெல்லாம் சுருங்கி முடி பூரா நரைச்சு ஏதோ 30 வருஷம் ஒரே அடியா வயசான மாதிரி இருக்காங்க. அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. 1 மணி நேரம் தான் வெளியே போய் இருந்தான். ஆனா அம்மா பார்த்தா 30 வருஷம் கடந்து போன மாதிரி தெரியறாங்க. மத்த கதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைய உடைச்சி வச்சிருங்க.